20 வருஷமாக நாங்கள் சென்னையில் வசிச்சுட்டு இருக்கோம். அதாவது சென்னையில் இருந்து பார்த்தீங்கன்னா 2 தொழில் பண்ணிகிட்டு இருக்கோம். சில விதிமுறைக்கு உட்பட்டு சில விஷயத்தை மட்டும் உங்களுக்கு சொல்லணும். பத்திரிகையாளர் சந்திப்பு அப்படிங்கிறது எதுக்கான கேட்டிங்கன்னா, 2017 நிதி நிறுவனம் சுரேஷ் அப்படிங்கிறவரோட சேர்ந்து நாங்கள் ஆரம்பிக்கிறோம். அவர் சூழ்நிலை காரணமாக கொரோனா வந்ததுக்கப்புறம் தொடர்ச்சியாக எங்களோட பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு இது பண்ணி அடுத்து விரிவுபடுத்தக்கூடிய கட்டத்தை நாங்கள் போக முடியல. இந்த விரிவுபடுத்துறவுடைய கட்டத்துக்காக முதலீடு தேவை அப்படின்னு சொல்லி என்ன ஒரு கான்செப்டுக்குள்ள முதலீடு இது பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு 10 கோடி ரூபா முதலீடு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல மேன் பவர் ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்கும். அவர் சொல்றாரு நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு இதில் உருவாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் சொல்றாரு. நிர்வாகத்தை நம்ம பெருசு பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு. 2017ல இருந்து 19ல கொரோனா வர்றதுக்கப்புறம் இதை வந்து தொடர்ச்சியா பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாயிருது. நம்ம அடுத்து விரிவுபடுத்துற வேலையை செய்ய முடியல. அப்படிங்கிறப்ப 2019-20 கொரோனாவை தாண்டியாச்சு. இப்போ வந்து அதே லெவலில் இருக்கக்கூடிய நிறுவனத்தை நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு யோசிக்கிறோம். நம்மளை சார்ந்தவங்க எவ்வளவு நம்பிக்கையானவங்களா இருந்தா அதை கொண்டு போக முடியும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயமா இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இல்லாம நிதி நிறுவனங்கிற ஒரு முக்கியமான கட்டம், எல்லாத்தையுமே பேஸ் பண்ணக்கூடிய ஒரு கட்டமானதுதான் நிதி நிறுவனம். மற்ற நிறுவனங்கள் வந்து ஒரு துறை சார்ந்து இருக்கும். ஆனா நிதி நிறுவனம் மட்டும் எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணக்கூடிய இதுதான் இருக்கும். அது வந்து கரெக்டா விதிமுறைக்கு உட்பட்டுதான் இருக்கும். எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் விதிமுறைக்கு உட்பட்டுதான் இருக்குது. இதை மேலும் நடத்தணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு மிகப்பெரிய முதலீடு தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக நான் பேசுறேன். இந்த முதலீடு கிடைச்சதுனால் நம்ம வந்து நல்லா சிறப்பாக முறையில் பண்ண முடியும். அதுக்கு தகுந்த பாதுகாப்பையும் நம்ம செஞ்சுக்க முடியும். அது ஒருத்தர் முதலீடு பண்ண வரவரை விளக்கமா சொல்ல முடியும். அதுக்கான ஆதாரங்கள் இருக்கு. எந்த அளவு பாதிப்பு இல்லை அப்படிங்கிறத என்னால சொல்ல முடியும். இதை வந்து ஒரு துறையில் இருக்கிறவரா இருக்கிறதுனால நாங்க அவரை போய் மேலும் மேலும் ஃபோர்ஸ் பண்ணி கேட்க முடியல. இதை பண்ணலாம், விரிவுபடுத்தலாம் அப்படிங்கிற ஒரு ஃபோர்ஸ் பண்ணி கேட்க முடியல. மற்ற ஒரு தொழில் இருப்ப சினிமா துறை எடுத்துக்கோங்க, அடுத்து அது ஒரு கடல் மாதிரி வளர்ந்துருக்கு. ஒரு துறை வளர்ந்து இருக்கிறது கடல் மாதிரி இருக்கும். அதுல ப்ரொடியூசரு அப்படிங்கிறதான் ஃபைனான்ஸோட ஃபேக்ட். இது வந்து நாங்க சொல்றதும் ஃபைனான்ஸோட ஃபேக்டர் தான் இருக்கு. இதை வந்து மேலும் நாங்க நல்லா பண்ணணும் அப்படின்னு சொன்னா ஒரு முதலீட்டாளர் இவ்வளவு ஒரு முதலீடு பண்ணலாம். ஒரு படம் எடுக்கிறதுக்கு 10 கோடி ரூபா போடுவாரு, 5 கோடி போடுவாரு, 2 கோடி போடுவார். ஆனா அதனுடைய ப்ராஃபிட் வந்து ஒரே ஒரு ரிலீஸ்ல இது பண்ணுவார். ஆனா இது நாங்க பண்ணிக்கிட்டு கூடிய இருக்கிறது ஒரு துறை, கடல் மாதிரி ஒரு துறை தான். அதுல வந்து மக்களை சந்திக்கக்கூடிய துறையா இருக்கு அப்படிங்கறதுனால இதை மேலும் வளர்த்தணும் அப்படிங்கிறது பாதிக்கப்படக்கூடாது, மேலும் கொண்டு போகணும் எங்களுக்கு, அதான் எங்களுடைய நோக்கம். இதுல வந்து ஒரு முதலீட்டாளர் எங்களை தேடி வந்தா அதுக்கான விளக்கத்தையும் இது நடந்தக்கூடிய விஷயங்களையும் தெளிவா எடுத்து சொல்ல முடியும் எங்களால. இது வந்து விதிமுறைக்கு உட்பட்டதா இருக்குது. எல்லாமே வந்து நிதித்துறைன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே ஆர்பிஐ ரூல்ஸு கீழே தான் வரும். அதுக்கு உட்பட்டு தான் செய்யணும். அதே இது கேட்டகரியில தான் நாங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் பார்த்துட்டு இருக்கோம். இதை வந்து கரெக்டான முறையில சேர்க்கணும் அப்படிங்கிறதான். இதுக்கு மேல சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு நீங்க கேள்வியை சொன்னீங்கன்னா நான் பதில் சொல்றேன்.
சார், இது மல்டி லெவல் மார்க்கெட்டிங் சொல்றாங்களே, அதே மாதிரி இது
Multi level marketing sir. அதாவது வந்து இப்ப மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கக்கூடியதுதான் நிதி ஆதாரம். இது வந்து பேசிக்கா ஒரு மக்களுக்கு தேவையான ஒரு குறிப்பிட்ட தொகை கிடைக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் இது எல்லாமே விதிமுறைக்கு உட்பட்டு இருக்கணும். அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மேற்கொண்டு நிதி ஆதாரத்தை உள்ள சேர்க்கணும். அதை அதாவது சார் இப்ப எங்களுடைய முடிவு பண்ணக்கூடிய தொகை பாத்தீங்கன்னா ஒரு 1 கோடி ரூபா ஒரு நிறுவனத்தை ஆரம்ப கட்டத்துல தொடங்கணும் அப்படிங்கிறது.
எவ்வளவு ரூபா உங்களுக்கு தேவைப்படும்?
1 கோடியிலிருந்து நம்ம 10 கோடி வரைக்கும் ஒரு டார்கெட் வைக்கிறோம். 10 கோடிக்கு மேல போகணும் அப்படிங்கிறது இல்ல இப்போதைக்கு. நம்ம இந்த வளர்ச்சிக்குள்ள இதை சரி பண்ணி இதுக்கு மேல அந்த நிறுவனத்துக்கு அந்த பகுதிக்குள்ள ஒரு இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்ச்சி வேணும். விவசாயமே இன்னைக்கு இல்லாம போகுது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் உள்ள வராங்க. இது சார்ந்த விழிப்புணர்ச்சியெல்லாம் நிறைய ஏற்படுத்தணும் அந்த நிறுவனத்து மூலியமா அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கம். நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா இளைஞர்களை நல்வழிப்படுத்துறதுல இந்த நிறுவனத்துல வரக்கூடிய ஒரு பர்சன்டேஜ் ஒதுக்கணுங்கிற சட்டமே இருக்கு, தீர்மானமா சொல்றாங்க. இதை வந்து மேலும் வளர்த்தணும்னா நிதி ஆதாரம் இல்லாம எப்படி நீங்க வளர்த்த முடியும்? அது கட்டமைப்புக்கான செலவு கொஞ்சம் பண்ணணும்ல. அதுக்கான ஒரு முதலீட்டாளர் நம்மளை தேடி வந்தாருனால் அதுக்கான விளக்கங்களை கொடுத்து எல்லாத்தையுமே தெளிவுபடுத்தி நான் சொல்ல முடியும். இது வந்து மேலும் வளரணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்காக தான் நான் இதை உங்களை வந்து பார்த்து சொல்றேன். சில விஷயங்கள் முன்னாடி நடந்த இந்த 2017ல இருந்து 20 வரைக்கும் வந்த விஷயங்கள் வந்து விதிமுறைக்கு உட்பட்டு கொஞ்சம் நிப்பாட்டி இருக்கேன் நான் சொல்ல வேண்டியது. அது அவரோட சுரேஷ் அப்படிங்கிறவரோட சேர்ந்து பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். மேலும் அதை ஏன் தடைப்பட்டது, என்ன போக்குவரத்து இல்லைன்னா புதுசா வரக்கூடிய ஒருத்தர் வந்தாருன்னா அதை நான் சொல்றேன், தெளிவா சொல்ல போறேன். அதுக்கான சில இதாவே சொல்றோம், நாங்க எவிடன்ஸையும் அவர்கிட்ட சொல்றோம்.
முன்னாடி ஆரம்பிச்சிங்களே, அப்போ எவ்வளோ முதலீடு பண்ணீங்க, எவ்வளோ பேருக்கு நீங்கள் இளைஞர்களுக்கு அது மாதிரி நீங்கள் ஒரு ஃபைனான்ஸாக சப்போர்ட் பண்ணுறீங்க?
உங்க இதுல எவ்வளவு மெம்பர்ஸ் வந்து சேர்ந்துருக்காங்க?
அது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 750 பேருக்கு மேல இருப்பாங்க. அந்த ஒரு இது இருக்கு. இதை வந்து விரிவுபடுத்துறது பாதிக்கப்படுது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் நான் சொல்ல வரேன். இதை வந்து மேற்கொண்டு விரிவுபடுத்தல அப்படின்னு சொன்னீங்கன்னா அது அப்படியே முடங்கி போயிடும், எல்லாமே பாதிக்கப்பட்டுரும். ஒரு மேன் பவரோட சப்போர்ட் பாதிக்கப்பட்டுரும். இதெல்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பத்திரிகையாளரை சந்திக்கிறது வந்து எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு அது தைப்பூசம், முருகனுடைய முக்கியமான நாள் அப்படிங்கிறதுனால கடவுளை நம்பிக்கை உள்ளவன் நான், கடவுளை நம்புறேன் இந்த சூழ்நிலையில நடக்கும் அப்படின்ட்டு. இது கடவுளுடைய அருளால நடக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இதுல இன்னொரு விஷயம் நாங்க பண்ணதுல ஒரு மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு திட்டத்தை நாங்க உருவாக்கணும். அந்த திட்டம் வந்து மேலும் வளர்ச்சி அடையாம தடைப்படுது நிதி ஆதாரத்தை கொண்டுதான் அப்படிங்கிறதுக்காக அது வந்து நான் பல நிறுவனங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிறுவனங்கள் மேலும் வளரணும் அப்படிங்கிறதுனா அந்த ஒரு முருகனுடைய அருளால நடக்கணும். கடவுளோட நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பா புரியும். அவங்கள சென்றடையணும். சென்றடைஞ்சிச்சுன்னா அது நல்லபடியா நடக்கும்.
நிதி நிறுவனம்னா இது சிட் ஃபண்ட் மாதிரியா எப்படி?
இல்ல சிட் ஃபண்ட் சார் கிடையாது சார். இது சிட் ஃபண்டோட கான்செப்ட் இல்ல இது.
ஓகே,
அதாவது உங்களுடைய நிதி பேங்கோட செக்டர் ஒண்ணு மாதிரி இருக்கும். பேங்க் மாதிரி உங்களுக்கு பிரைவேட் நிதி நிறுவனங்களும் இருக்கு, பல நிதி நிறுவனங்கள் இயங்கிட்டு இருக்குது. எல்லாமே பாத்தீங்கன்னா ரூல்ஸ் ஒன்னா தான் இருக்கும். அந்த ரூல்ஸை எல்லாருமே ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அந்த ரூல்ஸை விட்டு விதிமுறை விட்டு நம்ம போகக்கூடாது. அந்த விதிமுறைக்கு உட்பட்டு நீங்க செய்யலாம். அதை செய்யக்கூடிய இதுல பாதிப்பு வர போகும்போது பாத்தீங்கன்னா ஏன் தடைப்படுது அப்படின்னா மறுபடியும் முதலீடுகளை செஞ்சுதான் நம்ம அதை வளர்த்த முடியும். அந்த முதலீடு உங்களுக்கு எப்படி கிடைக்கும்?
இல்லை நீங்க ஆல்ரெடி ஃபண்ட்ஸ்
கொடுத்துருப்பீங்களே, இப்போ அதெல்லாம் வந்து
அது வந்து விரிவுபடுத்தக்கூடிய கட்டத்துக்கு போகல சார். அது வந்து ஒரு குறிப்பிட்ட லெவல்ல தான் இருக்கு. அது அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியல அப்படிங்கிறதுனால தான் நான் இதை சொல்றேன். பத்திரிகையாளர் சந்திக்கிறதே அதுக்காக தான். முக்கால்வாசி கான்செப்ட் இதுதான் சொல்றேன்.
இன்வெஸ்டர்ஸ் வேணும், அதான்
அதான் எங்களுடைய நோக்கம்
நோக்கம்.
சார், இப்ப இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கு என்ன சார் அதுல பலன் இருக்கு?
சார். அது இன்வெஸ்ட் பண்றவங்க நம்ம தெளிவா சொல்லலாம்
இல்ல, இப்ப நீங்க சொன்னாதான் பார்க்கணும் தெரியும்.
சார். அதாவது வந்து ரூல்ஸ் படி தான் அதுல இன்வெஸ்ட்மெண்ட்ல ப்ராஃபிட் கிடைக்கும். இவ்வளவு பர்சன்டேஜ்னு ஒரு கால்குலேஷன் வச்சிருக்காங்க. அந்த பர்சன்டேஜுக்கு உட்பட்டு தான் அந்த ப்ராஃபிட் கிடைக்கும். அதுல பிளஸ் இருக்கு. இந்த பிளஸ் என்னங்கிறது அவங்க பண்றவங்ககிட்ட நம்ம தெளிவா சொல்லலாம். இதை வந்து பத்திரிகையில நம்ம எல்லாத்தையுமே வெளிப்படையா சொல்ல முடியல. அதை வந்து அவங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயமா இருக்கும்.
இன்னொரு டவுட்டு சார், இது மக்கள்கிட்ட பணம் வசூல் பண்ணி அவங்களுக்கு டெபாசிட் பண்ணா பணம் வட்டி தரோம் அப்படிங்கிற மாதிரி நோ
சொல்லுங்க சார். இல்ல, அது மாதிரி வராது சார். அதாவது வந்து ரெண்டு கான்செப்ட் இருக்கு சார் அதுல. அதாவது வந்து ரெண்டு கம்பெனி ஆக்ட்ல வரும் உங்களுக்கு. அந்த கான்செப்ட்ல வரல இது. இது வந்து உங்களுடைய ஓன் நிதியை கொடுக்குற ஒரு கான்செப்ட்ல வரும். அடுத்து வந்து கவர்மெண்ட் ரெண்டு இதுக்கு தான் லைசன்ஸ் கொடுக்குது. உங்களுடைய நிதியை கொடுத்து நீங்க இது பண்ணலாம். அதுலயும் விதிமுறைக்கு உட்பட்டதா இருக்கணும். அதை தாண்டி நீங்க தனிப்பட்ட முறையில பண்ணக்கூடியதுக்கு நீங்க அதுல வந்து லீகலா வராது. அது நம்ம வந்து சட்டத்துக்கு உட்பட்டதா செய்யணுமே தவிர சட்டத்தை மீறி செய்யக்கூடாது.
இல்ல, பல மக்களிடமிருந்து வசூல் பண்றது மாதிரி இல்லை.
இல்ல இல்ல, அதாவது வந்து உண்மையாவும் நேர்மையாவும் தான் இருக்கணும்.
ஒரே ஒருத்தவங்க யாராவது ஒரு இன்வெஸ்டர்ஸ் இருந்தா போதும்.
ஆமா, ஒரு இன்வெஸ்டர்ஸ் இருந்தாலே போதும் உங்களுக்கு வந்து. அது வந்து அவங்க எடுக்கக்கூடிய நம்ம இப்போ இன்னைக்கு பேசக்கூடிய விஷயம் சென்றடைறதை பொறுத்து தான் இருக்கு. ஒரு இன்வெஸ்டர் இப்போ வந்து ஒரு ஒரு விஷயத்திலே ஒருத்தர் அவங்க சொல்றது கரெக்டா இருந்ததுன்னா ஒருத்தர் தேடி வருவாங்க. சொல்றது கரெக்டா இல்லையான்னு வந்து அவங்க செக் பண்ணுவாங்க. கிராஸ் செக் பண்ணி இதெல்லாம் கரெக்டே, ஓகே இவங்களை நம்பலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு வருவாங்க. ஏமாத்துற கான்செப்டோ ஒருத்தரை ஃபேக் பண்ற கான்செப்டோ இதுல கிடையவே கிடையாது. எல்லாமே பாத்தீங்கன்னா உண்மையாகவும் நேர்மையாகவும் தான் இருக்கும். இதுல வந்து நேர்மைக்கு புறம்பான விஷயங்கள் எதுவுமே இருக்கவே இருக்காது. அதை தான் நம்ம ஃபாலோ பண்றோம் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். இப்போ ஒரு இன்வெஸ்டர் வந்து இப்போ நீங்க வந்து ஒரு சினிமா துறை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 10 கோடி ரூபாய் வெளிநாட்டுல இருந்து போடுவாரு பாப்பீங்க. இந்த மாதிரி விஷயம் எவ்வளவோ இருக்கு. இந்த கான்செப்ட் என்னங்கிறத நம்ம அவங்களுக்கு விளக்கம் சொல்லணும். அப்பதான் அவங்க புரிஞ்சுட்டாதான் நம்ம இதுக்குள்ள வருவாங்க. அந்த ப்ராஃபிட் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு நான் விளக்கமா சொல்றேன். அவர் ஒரு இன்வெஸ்டர் வந்தாருன்னா அவர் விளக்கமா சொல்ல போறேன் நான். வேற எந்த
சார், இப்ப இன்வெஸ்ட் பண்ண என்ன சார் இப்ப அவங்க ப்ராஃபிட் இருக்கு?
சார், அதாவது வந்து நம்ம எல்லாமே அப் டு டேட் டேட்டா வைஸா நம்ம கொடுக்கலாம். அவங்களுக்கு டெய்லி டேட்டா கொடுக்கலாம். இந்த மாதிரி இருக்கு. அடுத்த ஒரு கான்செப்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த கம்பெனி வளர்ச்சி அடைஞ்சோடனே அந்த பகுதியில நம்ம ஒரு இடத்த வளர வைக்கிறது எல்லாமே செய்யலாம். ஒரு இளைஞர்களுக்கு என்ன தேவையான விஷயங்கள் எவ்வளோ விழிப்புணர்ச்சிங்கிறது ஒரு 10-15 கான்செப்ட் இருக்கு. ஒரு ஒரு ஊருக்கு என்னென்ன தேவை அப்படின்னு ஒரு விழிப்புணர்ச்சி கொடுக்கறது ஒரு கிராமத்திலேயோ நகரத்திலேயோ அந்த நிறுவனம் வளர்ந்தா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்காங்க. இதை வந்து ஒருங்கிணைச்சு பண்ணலாம் ஒண்ணுமே.
நீங்க பணம் வாங்கி என்ன சார் பண்ண போறீங்க? இப்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க, நீங்க பணம் அதை வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க?
புரியல சார், என்ன? ஆமாங்க சார், அது வந்து மக்களுடைய தேவைக்காக தான் நம்ம லோனா கொடுக்க போறோம். பிரைவேட் நிதி நிறுவனம்னா உங்களுக்கு என்ன, ஒரு லோனா கொடுக்க போறதுதான். அந்த லோன் கொடுக்கறது அவங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்துற மாதிரி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் நான் சொல்ல வரேன்.
சுய உதவி குழுமம்
அதாவது குழுவோட மெத்தட் வரும் சார். ஆனா வந்து அதுவும் ஒரு விதிமுறைக்கு உட்பட்டதுதான். அதுலயே கொஞ்சம் நல்ல திட்டமா இருக்கணும். இன்னும் கொஞ்சம் வட்டிங்கிறத சேமா ஒரே மெத்தட்ல தான் கொடுத்தாகணும்.
இந்த குறைந்த வட்டியில
நம்ம வந்து ஆர்பிஐ ரூல்ஸுக்குள்ளதான் நம்ம கொடுத்தாகணும், அதை மீறி வந்து கொடுக்க கூடாது. ஆனா இங்க விதிமுறை விடாம நம்ம மாத்தி எல்லாம் கொடுத்தோம்னா அது வந்து சட்டப்படி கடன் நடவடிக்கை எடுப்பாங்க. அதாவது வந்து மகளிர் குல லோனுடைய விஷயத்துல இப்போ உங்களுக்கு கடன்ங்கிற ஒரு கான்செப்ட் தான் டோட்டலா எல்லாரும் சொல்ல போனீங்கன்னா, இந்த கடன்கிற கான்செப்டுக்கு மிகப்பெரிய விவாதங்கள் பண்ணணும், அது ஆய்வு பண்ண வேண்டிய விஷயம். அதனால பாதிக்கப்பட்ட வீடியோக்கெல்லாம் நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் வந்து எந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்க பாதிக்கப்படுறாங்க, இதெல்லாம் ஒரு ஆய்வு உட்பட்டு தான் அதை வந்து ஒரு நல்ல தீர்வு கொடுக்கணும். அதை வந்து அரசோட சேர்ந்து செய்ய வேண்டிய விஷயங்கள், ஒரு பல நிறுவனங்கள் சேர்ந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணி பாதிக்கப்பட்ட விஷயங்களுக்கு தீர்வு என்னன்னு கண்டுபிடிக்கணும். உங்களுக்கு கடனை திருப்பி கொடுக்க முடியாதுங்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இருக்கு. கரெக்டா இருக்கிறவங்கனாலே சூழ்நிலை கொடுக்க முடியாம போயிடும். அதே மாதிரி ஒரு உடல்நிலை சரியில்லாம போய் ஒருத்தர் பாதிக்கப்பட்டுருவாங்க, அவங்களால திருப்பி கொடுக்க முடியாது. இப்படி பல பிரச்சனைகள் இருக்கு. இதெல்லாம் வந்து நிறுவனங்கள் ஒரு கடன் கொடுத்த ஒரு நிறுவனமா ஆயிட்டீங்கன்னா நீங்களும் ஒண்ணுதான் நானும் ஒண்ணுதான். போய் கடனை கேட்கும்போது அந்த நிறுவனத்தை காப்பாத்துறவங்க ஒரு பாயிண்ட்ல தான் வருவீங்க. உதவிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு போனீங்கன்னா தனிப்பட்ட முறையில் கொடுக்கலாம். நீங்க ஒரு உதவி எடுத்து கொடுக்கணும்னு நினைச்சா தனிப்பட்ட முறையில தான். நிறுவனமா நீங்களே மாறிட்டீங்கனாலே அதே கண்டிஷன் கான்செப்ட் எல்லாம் ஒன்னா மாறிடும். இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. இப்ப நிதி நிறுவனங்களோட பிரச்சனையே நம்மளை வந்து நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு மக்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. அதை இல்லாத அளவுக்கு ஒரு சூழ்நிலையில உருவாக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு நிறைய ஆய்வுகள் உட்பட்டு நிறைய ஆலோசனைகள் நடத்த வேண்டியது இருக்கு. அதை வந்து நான் உங்களுக்கு அதாவது நிறைய பண்ணி தான் நம்ம அதை பேசணும் வெளியில. இப்போ வந்து வெளிப்படையா நம்ம அதை சொல்ல முடியாது. மக்களுக்கு வளர்ச்சி அடைகிற திட்டத்தை நாங்கள் உருவாக்கணுங்கிறதா எங்கள் நோக்கம்.
சரி சார், உங்களுடைய நிறுவனம் எங்கே இருக்கு? உங்களை இதை எப்படி கான்டாக்ட் பண்ண?
சார் எங்களுடைய நிறுவனம் பார்த்தீங்கன்னா இடத்துல சொல்ல நான் எங்களுடைய கான்டாக்ட் பண்ணக்கூடிய நம்பர் மட்டும் சொல்றேன்.
சொல்லுங்க.
97 10 199 828, 9710 199828.
English பேர் பேர்.
Selvakumar.
Sir, நீங்கள் யாரும் இன்வெஸ்டர்ஸ் அப்ரோச் பண்ணீங்களா?
சார் இன்வெஸ்டர் நாங்கள் அப்ரோச் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அவங்க ஒரு கான்செப்டுக்குள்ள ஒன்று ஒன்றும் சொல்றாங்க, திருப்பி லேட் ஆகுது, இந்த மாதிரி பிரச்சனைகள் போயிட்டே இருக்கு.
என்ன சொல்கிறாங்க?
இல்லை அதாவது அவங்க இப்போ பயம் இருக்கு நிறைய பேருக்கு. இன்வெஸ்டர் வந்து ஒரு நிதி நிறுவனம்னா ஏமாத்திரும், இந்த மாதிரி ஒரு கான்செப்டுக்குள்ள ஒரு பயம் வச்சிருக்காங்க எல்லாருக்குள்ளயுமே. அதாவது வந்து ஏமாத்துறாங்கிற ஒரு கான்செப்டுக்கு இருக்கிறவங்களுக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லை, அது வேற கான்செப்ட். உங்களுக்கு ஏமாத்துற திட்டமிட்டு செய்யறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வேற. அதாவது நம்ம உண்மையா இருக்கணுங்கிறதுக்கு தான் நான் பேசுறேன், நேர்மையா இருக்கணும். உண்மை நேர்மையை நான் டெய்லி கத்துக்கணும்னு தான் நினைக்கிறேன். அப்படி இருந்துட்டு நம்ம போய் ஒருத்தர் ஏமாத்துறதுக்காக அப்ரோச் பண்ண முடியாதுல்ல. நம்ம வந்து நிறைய பேர்த்த ரீச் பண்ண முடியாது. இன்னைக்கு வந்து ஒரு துறை சார்ந்தவங்களை போய் நேரடியாக சந்திக்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. ஆனா அப்படி இல்லை, இது மீடியா மூலியமா போனா உடனடியா சென்றடையும். அதனால ஒரு நல்லது நடக்கணுங்கிறதுக்காக தான் நான் பேசுறேன்.
இல்லை, எவ்வளோ ஃபண்டிங் தேவைப்படுது சார் உங்களுக்கு?
அதாவது நாங்க ஒரு லிமிட் தான் சார் பண்ண முடியும். ஒரு மேன் பவர் வச்சு நம்ம ஒரு லிமிட்டா தான் பண்ண முடியும். அதை தாண்டி நம்ம பண்ணணும்னா ரிஸ்க் நிறைய வரும். ரிஸ்க்ல நம்ம பாதிக்கப்படக்கூடாதுன்னா யாருமே பாதிக்கப்படக்கூடாதுங்கிறது முக்கியமான விஷயம்.
இல்லை சார், இப்போ உங்களோட இது ஸ்டார்ட் பண்ண
என்னுடைய ஸ்டார்டிங் வந்து ஒரு 5 இடத்துல நிறுவனம் தொடங்கினா மினிமம் ஒரு 10 கோடி ரூபாய் தான் இன்வெஸ்ட் பண்ணணும் சார். அது கம்மியா நம்ம ஃபண்டிங் பண்ணோம்னா மெயின்டெனன்ஸ்ல பிரச்சனை வந்துடும். அப்புறம் உங்களுக்கு என்ன ஆகும், கஸ்டமர் அவங்க வாடிக்கையாளரையும் நம்ம பாதிக்கப்படுற மாதிரி ஏற்படுத்திடுவோம். அந்த சூழ்நிலை வராம ஒரு குறிப்பிட்ட லெவல்ல பண்ணிக்கிட்டு அதுக்கு மேல விழிப்புணர்ச்சி விஷயங்கள் நிறைய இருக்குது. அந்த நிறுவனத்தை சார்ந்து வச்சு நம்ம பண்ணிட்டு போயிடலாம் அப்படிங்கிறது தான் நான் என்னுடைய முயற்சியா இருக்குது.
சார், இதுக்கு முன்னாடி நீங்க என்ன சார் பண்ணீங்க, அதை பத்தி சொல்லுங்க சார்.
அதாவது நான் பண்ணிக்கிட்டு இருந்த 2-3 தொழில் இருக்குது சார். அதுல வந்து ரியல் எஸ்டேட் கூட ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தோம். இந்த உணவு ஃபுட் சம்மந்தப்பட்ட இதுலையும் பண்ணிட்டு இருந்தோம்.
இல்ல சார், இந்த பிசினஸ் பத்தினது.
இதுல வந்து நாங்கள் இதுல அனுபவம் இருக்கு சார். அதாவது வேலை பார்த்துருக்கோம் சில இடத்துல, அந்த அனுபவத்தை வச்சு நாங்கள் சொல்றோம். அவர் கூட பண்ணிக்கிட்டு இருந்தது ஒரு 7-8 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். அவரோட இஷ்யூ வந்து இந்த இஷ்யூனால தான் நாங்கள் தடைப்படுதுங்கிறத விரிவுபடுத்த முடியாம இருக்குதுங்கிறத தான் கான்செப்ட்ல சொல்றோம்.
இது ரிஜிஸ்டர்டு தானே சார்?
ஆமா சார், எல்லாமே பதிவு இல்லாம நீங்க பண்ணக்கூடாதுல்ல, அதுதான் நம்ம முக்கியமான விஷயமா இருக்குது. மேற்கொண்டு வளர்த்தக்கூடிய விஷயத்துக்கு இன்னும் சில பதிவுகள்லாம் பண்ற மாதிரி இருக்கும். விதிமுறை மறுபடியும் மாத்துவாங்க, அதை ஃபாலோ பண்ணணும். நிறைய விஷயங்கள் இருக்கு. இதோட நான் முடிச்சுக்கிறேன் சார். அடுத்து உங்களுக்கு இது விஷயமா நிறைய தொடர்பு கொண்டு நான் அடுத்த சந்திப்புல சொல்றேன் நான்.
ஓகே,
இது வந்து இப்ப நம்ம ஒருத்தர் இன்வெஸ்டர் உள்ள வந்து அதுல விஷயங்களை அவர் தெளிவுபடுத்திட்டாருன்னா நிறுவனத்தினுடைய வளர்ச்சி பத்திலாம் நான் அடுத்தது பேசும்போது கண்டிப்பா சொல்றேன்.
நன்றி வணக்கம்.
வணக்கம் சார், நன்றி, வணக்கம்.
Thank you so much.